Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அரிசியை வச்சு சூப்பராக செய்யக்கூடியதான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ரெசிபி, என்ன பண்ணுறேன், எப்படி பண்ணுறேங்கிறத அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அரிசி அப்பத்துக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷன் பச்சரிசி தான். நீங்கள் சாதாரண பச்சரிசியும் போட்டுக்கலாம். ரேஷனில் உள்ள பச்சரிசி பாருங்கள், அங்கங்கே கருப்பு கருப்பாக கிடக்கும். அதெல்லாம் எடுத்துருங்க, க்ளீன் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, அங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டே ரெண்டு ஸ்பூன் சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பாசிப்பருப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஒரு நாலஞ்சு தடவை நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு அப்படின்னா தான் அந்த கலர் தண்ணி வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகணும். இல்லைன்னா கலர் வந்து ஒரு மாதிரி மாறுற வரைக்கும், ஒயிட் ஆகுற வரைக்கும் நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அரிசி, உளுந்து, அந்த சிறுபருப்பு பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த மூணையும் ஊற வச்சு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு, நல்லாவே ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த தண்ணியை முதல்ல வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா தண்ணியோடு நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆயிரும். ஸோ முதல்ல தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அரிப்பு வச்சு நம்ம அரைச்சி எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ அதை மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி தண்ணி போகிறதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நம்ம நல்லா வடிகட்டிட்டோம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செ செஞ்சோன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுவோம். கொஞ்சமாக உப்பு, அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட், இந்த அளவுக்கு. அதே மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு, அதாவது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி துருவின மாதிரி ஆக்கி வச்சுருக்கேன். நீங்கள் இல்லை வந்து துருவி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நான் வந்து கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தேங்காவையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு நாலு ஸ்பூன் இருக்க மாதிரி தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது வாசனைக்காக நான் ஏலக்காய் தூள், எப்போவுமே என் கையில் ஏலக்காய் தூள் இருக்கும். நீங்கள் ஏலக்காய் வேணும்னா நீங்கள் வந்து ஒரு மூணு ஏலக்காவை நீங்கள் அது கூடவே போட்டுக்கோங்க. நான் வந்து இங்கே பாருங்கள், இந்த பவுட்ரு, ஏலக்காய் பவுட்ரு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம், முதல்ல வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி இப்படி லைட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி வந்து ஃபுல்லாலாம் அரைப்படலை, லைட்டாக தான் நான் அரைச்சிருக்கேன். தண்ணி எதுவுமே ஒரு பிட்டு கூட நான் சேர்க்கலை. இப்போ ஒரு கப் அரிசி எடுத்துருக்கிறதுனால பச்சரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு கப் வந்து வெல்லத்தை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நமக்கு ஒரு கப்பு வெல்லம் போடும்போது இனிப்பு நல்லா கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் வந்து சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நம்ம போட வேண்டாம், இதுலேயே வந்து உங்களுக்கு தண்ணி விடும். வெல்லம் போட்டு அரைக்கும் போது தண்ணி விடும். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குன்னு மாதிரி தெரிஞ்சால் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா மாவு தண்ணி ஆகிட்டுனா உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாவில் ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலை, ஒரு ஸ்பூன் கூட நான் தண்ணி ஊற்றலை. அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமே இருக்கும்போதே வெல்லத்தில் உள்ள தண்ணியே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதனால தான் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்படியே இன்கேஸ் ஒரு சிலருக்கு வந்து நீ உங்களுக்கு தண்ணி வந்து ஊற்றுற மாதிரி கொஞ்சம் இதாயிட்டுனா ஒன்றும் பயப்படாதீங்க, கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து சட்டிலையும் என் பாத்திரத்துலையும் எண்ணெய் ஊற்றியாச்சு பாருங்கள். இந்த அளவு கன்சிஸ்டன்சி எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நான் இப்போ ஒரு கப்பு தான் அரிசி போட்டிருக்கேன். இதில் ஒரு பத்து மாதிரி ஒரு அப்பம் வரும். இது ரொம்ப ஈஸியும் கூட, பிள்ளைங்களுக்கும் பிடிச்சி நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் வந்து சாப்பிடும்போது நமக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெரியவங்க இருந்து எல்லாருமே சாப்பிடலாம். நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க, பெரியவங்கலேருந்து எல்லாருமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம சோடா உப்பு சேர்க்கணும். கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பிஞ்ச். வேண்டாம்னா விட்டுருங்க. ஆனால் என்னென்னா இது நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். உங்களுக்கு ஃப்ளஃபியாக வர்றதுக்கு, சாஃப்ட்னஸ்க்கு எல்லாத்துக்குமே இதுதான் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக இதை ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயும் நமக்கு வந்து கொஞ்சம் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க அந்த சோடா உப்பு போட்டதுக்கப்புறமா. பாருங்க, இந்த தோசை மாவுலாம் நம்ம இட்லி மாவு தோசை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு கரண்டி எடுத்து ஊற்றும் போது நமக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் வந்து சூடாகட்டும். அதுக்கு முன்னால் நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரியை பற்றி தான் உங்களுக்கு சொல்லணும். இந்த சாரீ வந்து நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருந்தாங்க நம்மளுடைய கிளாட் ஃபேஷனில். ஸோ அவங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறதா நான் கட்டியிருக்க அதே சாரீ தான். பட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் பாருங்க, ரொம்பவே அழகாக ஃபுல்லாக கை ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி வரும். சாரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பிள், அதாவது மெட்டீரியல் வந்து மார்பிளில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து ஹிப்புக்கும் இந்த மாதிரி ஒரு பெல்ட் கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான இந்த சாரியோட ரேட் வந்து ஒன்லி ஃபோர் எயிட்டி ருபீஸ் தான். இதில் ஆறு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் வரும். இது போகவே உங்களுக்கு சில்க் சாரி மாதிரி வேணுங்கிறவங்களுக்கும் இருக்குது. வெப்சைட்டில் நீங்கள் W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போனீங்கன்னா என்னென்ன சாரீ நம்மகிட்ட அவைலபிள் இருக்குன்னு சாரி எல்லா சாரீஸும் உங்களுக்கு காமிக்கும். அதில் வேணுங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு ஆயில் வந்து சூடாயிடுச்சு. ரொம்ப வந்து ஹையில் வச்சு நீங்கள் போடாதீங்க. போட்டிங்கன்னா உடனே மேலே உள்ள இது வந்து கருகிரும், உள்ளே வந்து உங்களுக்கு வேகாமல் போயிடும். ஸோ எப்போவுமே நம்ம போடும்போது ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியமாக கொண்டு வந்துருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி விட்டுருங்க. அது வந்து டக்குன்னு மாற்றி போட வேண்டாம், அதுவாகவே கொஞ்சம் மேலே எலும்பி வரும்போது நம்ம மாற்றி போடலாம். இப்போ வந்து ஒரு சைடு நம்ம ப்ரௌன் கலர் ஆனோடனே டக்குன்னு மாற்றி போட்டு ரெண்டு சைடு இந்த மாதிரி ப்ரௌன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்துருங்க. இதே மாதிரி நம்ம இருக்கிற ஒவ்வொரு மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு எடுத்துகிட்டு கடைசியில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மூணு தான் வந்து உங்களுக்கு சாம்பிளுக்காக போட்டிருக்கேன். ஏன்னா வெயில் நேரம் பார்த்தீங்களா பயங்கரமாக வேர்க்குது, கிச்சனில் நின்று என்னால் செய்யவே முடியல. ஸோ ஃபஸ்ட்டில் உங்களுக்கு வந்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டு மீதி இருக்க மாவை நான் வந்து நிதானமாக போட்டுக்கிட்டேன். செம சூடாக இருக்குது.
மேலே வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக நம்ம போட்டிருக்க அந்த ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்குது நமக்கு. இது வந்து ரொம்பவே அளவு கரெக்டாக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்டாக செம சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இந்த அதிரசம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்லேயும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB Kitchen கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.